ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அமைந்த ஒரு இந்த இடத்துல, காமனேரி என்று சொல்லக்கூடிய இடத்துல சிறப்பான அஷ்டதிக்கு பாலகர் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை அஷ்டத்துக்கு காக்கக்கூடிய பகவானுடைய அனுகிரகத்தாலே இந்த இடத்துல இவங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு சிவபெருமான் அமைஞ்சா ஒன்பது கிரகமும் இருக்கும், பன்னெண்டு ராசியும் அந்தந்த இடத்துல இருக்கும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர சிவபெருமான் இடத்துல இருபத்தி ஏழு மரங்கள் அவரவர் சம்பந்தப்பட்ட மரங்கள்லாம் இருக்கு. இந்த இடத்துல வழிபாடு செஞ்சா இந்த நவ கிரக தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், அனைத்து விதமான சக்தி வாய்ந்த சிவலிங்கத்தோடு பிரதிஷ்டை செய்யறது ஒரு அபூர்வமான செயல். இது செய்தவர் யோக பாலாஜி அவர்கள். இந்த ஜென்மத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு இது செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி அமைப்பு பண்ணியிருக்காருன்னா அவருக்கு அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் கிடைச்சிருக்குது. இதை அமைக்கிறது யாராலையும் முடியாது. அமைச்சவருக்கு அந்த சிவபெருமான் பரிபூர்ணமான அருளாசி கொடுத்து மென்மேலும் வளர செய்வார். எல்லா தோஷ நிவர்த்தியும் கொடுக்க சிவபெருமான் எங்கேயும் போக தேவையில்ல. இந்த இடத்துல இதை சுத்தி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த நாள் வந்து வழிபாடு செய்தால் இந்த தோஷம், நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம், சனி தோஷம், பொங்குச்சனி, மங்குச்சனி, ஜென்மச்சனி என்று சொல்லக்கூடிய சனி, அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய சனி தோஷம் நிவர்த்தியமாகும். கேது தோஷம், நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷமெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் அடக்கம்.